அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னைக்கு வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம். உலக அளவில் இதை வந்து தண்ணீர் தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து இந்த உலக தண்ணீர் தினம் அனுசரிக்கப்படுகிறது மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியில். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், உலகத்திலேயே மூணு பங்கு தண்ணீர், ஒரு பங்கு தான் நிலம். அந்த மூணு பங்கு அப்படிங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறது. ஆனால் ச கரெக்டாக சொன்னால் எழுபத்தி ஒரு சதவீதம் உலக அளவில் எழுபத்தோரு சதவீதம் நீர் பரப்பு தான் இருக்குது. மிச்சம் இருபத்தொம்போது சதவீதம் தான் தண்ணீர் பரப்பு இருக்குது. இந்த இருக்கக்கூடிய தண்ணீர் அளவில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம், அந்த எழுபத்தோரு பர்சன்ட்டு இருக்கக்கூடியதில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் உப்பு நீர், கடல் நீர் தான். மிச்சம் இருக்கிற மூணு சதவீதம் தண்ணீர் தான் உலக அளவில் மனிதர்களுக்கு, கால்நடைகளுக்கு, பயிர் பச்சைகளுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய நல்ல தண்ணீர்னு பார்த்தா உலக அளவில் ஒரு மூணு சதவீதம் மட்டும்தான். ஐநா சபையுடைய கணக்கீட்டின்படி உலக அளவில் ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் மக்கள், உலக அளவில் ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி சதவீதம். இன்றைக்கி வந்து எட்டு பில்லியன் மக்கள் இருக்காங்க இல்லையா உலக அளவில். அதில் ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் மக்கள் பாதுகாப்பான குடிநீர் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஐநா சபையுடைய கணக்கெடுப்பு சொல்லுது. ஒரு மனிதருக்கு தேவையான அளவு தண்ணீர் கிடைக்காத பகுதிகள் அப்படின்னு பார்த்தா ஆசியா மற்றும் பசிபிக் பகுதிகளில் தான் ஒரு ஒரு மனிதனுக்கு தேவையான போதுமான அளவு தண்ணீர் கிடைக்காம இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பகுதிகளை வந்து சொல்கிறாங்க, ஐநா சபை சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இந்த நிலத்தடி நீருடைய பயன்பாடு, நிலத்தடி நீர் தானே நம்ம அதிகமாக எடுத்து பயன்படுத்துகிறோம், அந்த நிலத்தடி நீருடைய பயன்பாடு இன்னும் முப்பது சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம இந்த வந்து தண்ணியை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த தண்ணி வந்து எல்லாம் அப்படியே கழிவில் தான் பெரும்பாலும் போயிடும். முன்னெல்லாம் மொத்தமுமே அப்படியே இதில் போயிடும், காவா வழியாக போய் கடலுக்கு போய் சேர்ந்துடும். ஆனால் அதுமாரி இருக்கக்கூடாது, அந்த தண்ணீரை வந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மழைநீர் சேமிப்பு திட்டம் அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதாவது நம்ம உண்மையிலே கழிவுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை தவிர குளிக்கிறது இது போன்ற தண்ணீரை வந்து நம்ம மீண்டும் ரீசைக்கிள் பண்ணணும், நம்ம வந்து மறு மறுசுழற்சி பண்ணணும், பூமிக்குள்ளே மறுபடியும் போக வைக்கணும். அதன் மூலமாக அந்த நிலத்தடி நீர் வந்து குறைஞ்சிராமல் இருக்கும். அந்த நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுக்காக அந்த நடவடிக்கை நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி தான் அரசாங்கம் அதை செஞ்சாங்க. நம்ம எல்லோரும் அதுமாரி ஏற்பாடுகளை செஞ்சுருந்தோம். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால் நம்ம பயன்படுத்தக்கூடிய தண்ணி அப்படியே கழிவுல போயிடுச்சுன்னு சொன்னால் இந்த பூமியுடைய நிலத்தடி நீர் இருக்கே, அந்த நிலத்தடி நீர் வந்து குறைஞ்சிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு வந்து அது சிரமத்தை ஏற்படுத்தும்.
பெரிய பற்றாக்குறை ஏற்படுத்தும். சில வருடங்களுக்கு முன்னாடி கூட நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கோம். அதாவது தண்ணீர் இல்லாமல் பஞ்சம் ஏற்பட்டு இப்போ ப மழை பெஞ்சுது. இப்போ இந்த இந்த வருஷம் நல்லபடியாக ந நிறைய மழை பெஞ்சிருக்கு. அப்படியும் கூட எந்த அளவுக்கு நம்ம சேமிச்சிருக்கோம்னு தெரியாது. ஆனால் சில வருட வருடங்களில் வந்து மழை தேவையான அளவு பெய்யலைன்னு சொன்னால் அந்த நிலத்தடி நீர் மட்டம் ரொம்ப கீழே போயிட்டு நம்ம மிக சிரமங்களை சந்திச்சிருக்கோம். அந்தமாரி ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த நிலத்தடி நீர் சேமிப்பு, தண்ணீரை வந்து சேமிக்கணும். அந்த தண்ணீர் வந்து இது வழியாக போகும்போது, மண் வழியாக போகும்போது நல்லா தூய்மை அடைஞ்சிடும். நம்ம பயன்படுத்தின தண்ணீராக இருந்தாலும் சரி தான். இப்போ இப்போ தான் இந்த வாட்டர் ஃபில்டர் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த காலங்களில் தண்ணீரை சுத்தப்படுத்துறதுக்கு முக்கியமாக வந்து கூழாங்கற்கள், ம மணல், அதை போட்டு க கரித்துண்டுகள் இதெல்லாம் போட்டு அதுலேருந்து மேலே தண்ணியை ஊற்றுவாங்க. அது அப்படியே தெளிவான ஒரு தண்ணீராக, சுத்தப்படுத்தப்பட்ட தண்ணீராக வரும். அதுபோல் தான் இந்த பூமியில் நம்ம வந்து பயன்படுத்தின தண்ணீராக இருந்தாலும் கூட அதை நம்ம அனுப்பும்போது அந்த மண் வழியாக செல்லும்போது அது வந்து நல்லா சுத்தப்படுத்தப்பட்டு நிலத்தடி நீருக்கு போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஏற்பாடு. இறைவன் திருக்குறளில் கேட்குறான், இவர்களிடம் கேளுங்கள், உங் உங்கள் கிணறுகளில் நீர் வந்து பூமிக்குள்ளே பூமிக்குள்ளே போய்விட்டால் பிறகு தண்ணீர் ஊற்றுகளை உங்களுக்கு வெளிக்கொணர்பவன் யார் என்பதை நீங்கள் எப்போதேனும் சிந்தித்ததுண்டா? அதாவது இந்த நிலத்தடி நீர் இருக்கே, த கிணத்துல இதில் எல்லாம் இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கே, அது ரொம்ப கீழே போயிடுச்சுன்னு சொன்னால் அதை வெளியில் கொண்டு வருபவன் உண்மையான இறைவனை தவிர வேறு யார் இருக்கான்னு சொல்லி நீங்கள் சிந்தித்ததுண்டா அப்படின்னு சொல்லி நபியை நீங்கள் கேளுங்க அப்படின்றான். அதனால் இந்த நிலத்தடி நீர் ரொம்ப முக்கியம். அது இது எல்லாவற்றின் அடிப்படையில் தான் உலக தண்ணீர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இன்றைக்கி வந்து பொதுவாக இன்றைக்கி தண்ணீருடைய முக்கியத்துவத்தை பற்றி மனிதர்கள் நம்ம அதிகமாக தெரிஞ்சிருக்கணும். தண்ணீர் வந்து இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. அந்த அருட்கொடைக்காக இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். இந்த தண்ணீர் இல்லைன்னு சொன்னால் நீரின்றி அமையாத உலகு அப்படின்னார் இல்லையா? அந்த மாதிரி தண்ணீர் வந்து மனிதர்களுக்கும் சரி, கால்நடைகளுக்கும் சரி, பயிர் பச்சைகளுக்கு இது நம்ம வந்து விவசாயம் பண்ணுறதுக்கும் இது போன்ற எல்லா தேவைகளுக்கும் தண்ணீர் வந்து அவசியமாக இருக்குது. அந்த தண்ணீர் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய அருட்கொடை. அந்த அருட்கொடைக்காக நாம் எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் தகும். அந்த தண்ணீரை பற்றி இறைவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், திருக்குறளில் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போதாவது வசனங்களில் இறைவன் சொல்கின்றான். மேலும் அவனே தன்னுடைய கருணைக்கு முன்னால் காற்றை நற்செய்தியாக அனுப்புகின்றான். பிறகு வானத்திலிருந்து தூய்மையான நீரை இறக்குகின்றான். பூமியின் உயிரற்ற பகுதிகளுக்கு அதன் மூலம் நாம் உயிர் கொடுப்பதற்காகவும், மேலும் நம்முடைய படைப்பினங்களில் அநேக கால்நடைகளுக்கும் மனிதர்களுக்கும் தண்ணீர் புகட்டுவதற்காகவும் தான் இந்த ஏற்பாடு அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து அந்த மழை கொடுக்கறத பற்றி, மழையை பற்றி சொல்கிறான்.
அதில் அந்த தன்னுடைய அருளுக்கு முன்னால், தன்னுடைய கருணைக்கு முன்னால் அப்படின்னு சொல்லும்போது அந்த கருணைங்கிறது மழையை சொல்கிறான். அதுக்கு முன்னாடி நல்ல காற்று வரும். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, மழை பெய்யறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு நல்ல ஒரு சில்லுன்னு காற்று வரும். அந்த காற்றை வந்து நாம் வந்து ஒரு நற்செய்தியாக அனுப்புகிறோம்னு சொல்லலாம். இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி உள்ள ஒரு நற்செய்தியாக அந்த காற்றை அனுப்புகின்றோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூமியில் அந்த தண்ணி விழுகிறத பற்றி, அந்த தண்ணினால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி இறைவன் சொல்லும்போது, இப்போ பூமி வந்து காஞ்சி வறண்டு போய் கிடக்கும். இன்னும் இன்னும் பாருங்கள், இந்த கோடைக்காலம் வரும்போது கோடைக்காலத்தோட கடைசி நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந் நடந்து போகிற பகுதியெல்லாம் கூட எந்த புல் பூண்டுகள் இருக்காது, பூமி வந்து காஞ்சி போயிருக்கும். அதுக்கு பேர் இற இறைவன் சொல்கிறான் இறந்து போன பூமின்னு சொல்லலாம். பூமி இறந்து போய் கிடக்கு. அதில் நாம் கொஞ்சம் மழையை பொழிய செய்யும் போது, மழைக்காலம் வரும் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையை பொழிய செய்யும் போது அதுலேருந்து பயிர் பச்சைகள், குறிப்பாக புற்பூண்டுகள் முளைத்து வெளியில் வர்றதை நம்ம பார்க்கலாம். அது அந்த மழை பெஞ்சு கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அப்படியே எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு இருக்கும். இதை வந்து இறைவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இறந்து போன பூமியை நாம் எப்படி உயிர்ப்பிக்கின்றோம், இது போல தான் மனிதர்களை நாம் மீண்டும் உயிர்ப்பிப்போம். இந்த உலகத்தில் மனிதன் வாழ்ந்து இறந்து போய் மண்ணோட மண்ணாக போயிருந்தாலும் சரி, அல்லது வேறு கடலில் விழுந்து மீன்கள் சாப்பிட்டு போயிருந்தாலும் சரி, எந்த விதமாக அவன் அழிந்திருந்தாலும் சரி, மீண்டும் நாம் எழுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உதாரணத்தை தான் இறைவன் சொல்கிறான். பூமி வந்து செத்து போய் கிடக்கு, இறந்து போன பூமியாக இருக்கிறது. அதில் நாம் மழையை பொழிவு செய்யும் போது அங்கேருந்து எப்படி புற்பூண்டுகள் முளைத்து வருதோ அதே போல் இந்த உலகத்தில் மனிதன் வாழ்ந்து இறந்து மண்ணோட மண்ணாக போயிருந்தாலும் சரி, மீண்டும் நாம் எழுப்புவோம் அப்படின்னு சொல்கிறான். அந்த மரணத்துக்கு பிறகு உள்ள ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்காக தயார் செய்து கொள்வது தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை முழுவதையும் இறைவன் வந்து ஒரு சோதனை களமாக ஆக்கியிருக்கின்றான். மறுமை வாழ்வுக்கான தயாரிப்புக்கான களமாக இந்த இந்த பூமியை அமைத்திருக்கின்றான். அதனால் நாம் இறந்து போகிறோம், கண்டிப்பாக மீண்டும் ஒரு நாள் எழுப்பப்படுவோம். இந்த உலக உலகம் முழுவதுக்குமே ஒரு முடிவு இருக்குது. எப்படி ஒரு ஆரம்பம் இருந்ததோ அதே போல் உலகத்திற்கு முடிவு இருக்கிறது. அந்த உலக முடிவு நாளுக்கு பிறகு நாம் எல்லோரும் இறைவன் முன் முன்னிலையில் வந்து எழுப்பி நிற்பாட்டப்பட்டு கேள்வி கணக்கு கேட்கப்படுவோம். அந்த நாளில் இறைவனுடைய கட்டளைகள் படி வாழ்ந்திருந்தவங்களுக்கு இறைவனிடம் நற்கூலி உண்டு, இறைவனுக்கு மாறு செய்தவர்களுக்கு இறைவனுடைய தண்டனை உண்டு. அதனால் அதுக்கு முன்னாடி நாம் இந்த உலகத்தில் வாழும்போது இறைவனை பற்றி அறிந்து கொண்டு இறைவனுடைய கட்டளைகள் படி வாழ்ந்தோம், அதன்படி நம்ம செயல்பட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக இறைவனிடம் நற்கூலி உண்டு. அந்த நற்கூலியை பெறக்கூடிய மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.